வாகனங்களில் வேக கட்டுப்பாட்டு கருவி, ஜிபிஎஸ் மற்றும் ஒளிரும் பட்டை பொருத்துவது சம்பந்தமாக திரு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை அறிக்கையாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து லாரி உரிமையாளர்கள் சங்கமும் வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஏதாவது ஊழல் என்று சொல்லி ஒருவர் சொல்லுகிறார் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ஊழல் என்று சொல்லுகிறார், இன்னொருவர் ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்லுகிறார், ஏதேதோ கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அப்படி எதுவும் நடைபெறவில்லை. அதற்குண்டான விளக்கங்களை கூற வேண்டும். திரு ஸ்டாலின் அவர்கள் தினந்தோறும் தமிழக அரசின் மீதும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் எடப்பாடியார் மீதும் பொய்யான ஆதாரமில்லாத குற்றச்சாட்டுகளை கூறுவதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். ஊழலை பற்றி பேசுவதற்கு திரு ஸ்டாலின் அவர்களுக்கு எந்தவித தகுதியும் கிடையாது. ஏனென்று சொன்னால், ஸ்பெக்ட்ரம் ஊழலில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரம் கோடி ஊழலை செய்தவர்கள் அவர்கள். இந்தியாவில் ஊழலுக்காக ஒரு அரசு கலைக்கப்பட்டது என்று சொன்னால் அது திமுக அரசு தான் என்பதை மறந்துவிட்டவர் பேசிக்கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அம்மா ஆட்சி காலத்திலும் மற்றும் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரான எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் தமிழக போக்குவரத்து துறை சிறப்பாக செயல்பட்டு தேசிய அளவில் அளவிலே பல விருதுகளை குவித்துள்ளது. அதேபோல சாலை விபத்துகளை உயிரிழப்புகளை குறைத்ததற்காக ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தேசிய அளவில் சிறந்த மாநிலமாக இந்திய அளவில் தமிழ்நா தமிழகம் சிறந்த மாநிலமாக தேர்வு செய்யப்பட்டு விருதுகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த பாராட்டுகளை எல்லாம் பொறுத்து கொள்ள முடியாத எதிர்க்கட்சி தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் யாரோ எழுதி கொடுத்த துண்டு சீட்டு அறிக்கையை வாசிப்பதையே வாடிக்கையாக கொண்டிருக்கிறார். அதே போல எஃப்சிக்கு செல்லும் வாகனங்கள் குறிப்பிட்ட தனியார் நிறுவனங்களிடமிருந்து தான் அந்த ஒளிரும் பட்டை, வேக கட்டுப்பாட்டு கருவி, ஜிபிஎஸ் கருவிகள் போன்றவை வாங்க வேண்டும் என்று அமைச்சர் உத்தரவிட்டிருக்கிறார். இது கண்டனத்துக்குரியது, கோமாளித்தனமானது என்று அறிக்கையை விட்டிருக்கிறார். அவர் அவருடைய அறிக்கை தான் கோமாளித்தனமாக உள்ளது. ஒளிரும் பட்டை, வேக கட்டுப்பாட்டு கருவி, ஜிபிஎஸ் கருவி போன்றவை தனியார் நிறுவனங்களிடமிருந்து வாங்க வேண்டும் என்று அமைச்சர் உத்தரவிட்டிருப்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். இந்த கருவிகள் அனைத்துமே தனியார் நிறுவனங்கள் தான் தயாரிக்கின்றன. இந்தியாவில் பல மாநிலங்களிலும் வெளிநாடுகளிலும் இந்த கருவிகள் தயாரிக்கின்றன. அரசு நிறுவனங்கள் இதில் கிடையாது. அதே போல தனியார் நிறுவனம் தான் அதை வாங்க வேண்டும். ஆனால் குறிப்பிட்ட தனியார் நிறுவ நிறுவனங்களிடமிருந்து தான் அவற்றை வாங்க வேண்டும் என எந்த உத்தரவும் பிறக்க பிறப்பிக்கப்படவில்லை. இந்த கருவிகள் பொருத்துவது சம்பந்தமான உத்தரவுகள் அனைத்தும் மத்திய அரசு மற்றும் உச்சநீதிமன்றம், உயர்நீதிமன்றம் ஆகியவை அளித்த உத்தரவின் அடிப்படையிலே தான் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு கருவியையும் வாகனங்களிலே பொருத்துவது என்பது தனிப்பட்ட முறையில் யாரும் உத்தரவுகளை போட முடியாது. மத்திய அரசு, அதாவது மோர்த்திலிருந்து என்னென்ன உத்தரவுகள் வருகிறதோ அதன் அடிப்படையில் தான் இதுவரை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல் ஒளிரும் பட்டை என்பது பொருத்துவது சம்பந்தமாக இதற்கு முன்னர் குறிப்பிட்ட அளவு தான் ஒளிரும் பட்டை பொருத்தினார்கள். அதுவும் தரமில்லாத டூப்ளிகேட் அந்த பட்டைகள் எல்லாம் பொருத்தப்பட்டு வந்தது. இதை கண்காணிக்க வேண்டும், இரவு நேரங்களில் விபத்துகள் குறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக மத்திய அரசு இப்பொழுது வண்டி வாகனத்தினுடைய நீளத்தில் எண்பது சதவீதம் இரண்டு புறமும் அந்த எல்லோ ஸ்டிக்கர் ஒட்ட வேண்டும், முன்புறம் வெள்ளை ஸ்டிக்கர் அந்த ஒளிரும் பட்டை ஒட்ட வேண்டும், பின்புறம் அதாவது சிகப்பு ஒளிரும் பட்டையும், அதேபோல் பின்புறம் சி த்ரீ சி ஃபோர் என்ற ஒரு புதியதாக வரக்கூடிய அந்த ஒளிரும் பட்டைகள் எல்லாம் பொருத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதனால் அந்த அதனுடைய நீளம் என்பது அதிகமாக இருக்கிறது. அதனால் அதனுடைய விலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. அதுவும் இப்பொழுது அவர்கள் நீதிமன்றத்தில் சென்று தடையாணை பெற்றிருக்கிறார்கள் அந்த ஒளிரும் பட்டை பொருத்துவதற்கு. இப்பொழுது அது எந்த விதத்திலும் அதை கண்காணிப்பதில்லை. முதலில் இருந்த நடைமுறை தான் இப்பொழுதும் பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் ஜிபிஎஸ் கருவி என்பது டிசம்பர் மாதம்தான் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று ஆணையர்கள் உத்தரவிட்டிருந்தார்கள். இதுவரை நடைமுறை இல்லை. இப்பொழுது கூட என்னிடத்தில் அந்த லாரி உரிமையாளர் சங்கங்கள் பேசும் பொழுது கனரக வாகனங்களுக்கு மத்திய அரசு இருக்கக்கூடிய ஆணையில் இருக்கிறது, அதாவது நேஷனல் பர்மிட் உள்ள வா வாகனங்களுக்கு பொருத்த வேண்டும் என்று இருக்கிறது. இருந்த போதிலும் கண்ட்ரோல் ரூம் அமைக்கின்ற வரை அந்த லாரிகளுக்கெல்லாம் எதுவும் பொருத்த வேண்டாம், பேருந்துகள் அதாவது பள்ளி வாகனங்கள் போன்றவற்றுக்கு மட்டும் பொருத்த வேண்டும் என்று உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நானும் அதை அவரிடத்தில் கூறியிருந்தேன். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு அவர்கள் ஏதாவது இருபதாயிரம் முப்பதாயிரம் என்று சொல்கிறார்கள். அதெல்லாம் அந்த மாதிரியான ஒரு எந்த விதமான நடைமுறைகளும் இல்லை. அதே போல் அதுபோல் ஜிபிஎஸ் அதாவது வேக கட்டுப்பாட்டு கருவி சம்பந்த கருவி என்பது ரெண்டாயிரத்தி பதினாலு இருபத்தி நாலு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலில் மத்திய அரசு ஆணை பிறப்பித்து அதன்படி ரெண்டாயிரத்தி பதினாறு முதல் வேக கட்டுப்பாட்டு கருவிகள் பொருத்தப்பட்டு வருகிறது. இதில் சரியான நடைமுறைகள் இல்லை என்று வழக்கு நீதிமன்றத்திற்கு சென்ற பொழுது முப்பது ஒன்று முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி ஏழு அன்று உச்சநீதிமன்றம் ஒரு ஆணை பிறப்பித்து அந்த நிறுவனங்கள் ஆன்லைன் அதாவது வாகன் ஃபோர் என்ற நம்முடைய போக்குவரத்து துறை சாஃப்ட்வேரோடு இணைக்கப்பட வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்கள். அதன்படி தான் இப்பொழுது அந்த வேக கட்டுப்பாட்டு கருவி என்பது பொருத்துவது நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கிறது. இது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுலிருந்து நடைமுறையில் இருக்கக்கூடிய கருவி.
ஸ்டாலின் ஒரு அறிக்கை விட்டிருந்தார். என்ன அறிக்கை விட்டிருந்தாருன்னா, தேசிய நெடுஞ்சாலைகளில் கண்காணிப்பு கேமராக்கள் அமைப்பதற்கு இருபத்தி மூணு கோடி ரூபாய் தமிழக அரசு ஒரு உத்தேசமாக கேரள அரசு நிறுவனமான கெல்ட்ரான் நிறுவனத்தினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் நிதி ஒதுக்கீடு செய்து டெண்டர் வெளிப்படைத்தன்மை சட்ட விதிகளின்படி Tamil Nadu transparency in tender act ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டு படி டெண்டர் விடப்பட்டது. அதன்படி இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று டெண்டர் விடப்பட்டது. டெண்டர் சமர்ப்பிக்கும் இறுதி நாள் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபது. அந்த மார்ச் மாதத்திலிருந்து தொடர்ந்து கொரோனா ஊரடங்கு காரணமாக பல முறை டெண்டர்கள் தள்ளி வைக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதன் பிறகு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஒப்பந்த புள்ளிகள் பெறப்பட்டன. ஒப்பந்த புள்ளிகள் பெறப்பட்ட தகுதி வாய்ந்த ஒப்பந்த புள்ளிதாரர்களில் குறைந்த விலை அளித்த ஒப்பந்ததாரர் இருந்து அவர் அளித்த விலையை மேலும் குறைக்க கோரி பின்னர் இந்த திட்டம் அமல்படுத்தப்படும். இந்த நிலையில் டெண்டர் மதிப்பு இன்னும் டெண்டரே முடியல. அவர் ஒரு அறிக்கை விடுறார், இருபத்தி மூணு கோடி ரூபாய் டெண்டரை வந்து தொள்ளாயிரம் கோடியாக உயர்த்திட்டான்னு சொல்கிறார். இது வந்து திமுக ஆட்சி காலத்தில் வேணால் நடக்கலாம், அம்மா ஆட்சி காலத்தில் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இன்னும் டெண்டர் இறுதி செய்யப்படவில்லை. இருபத்தி மூணு கோடி ரூபாய் டெண்டர் தொள்ளாயிரம் கோடி ரூபாய் உயர்த்தப்பட்டது என்று சொல்லி யாரோ எழுதி கொடுத்த அறிக்கையை அவர் வாசிப்பதாக வழக்கமாக வைத்திருக்கிறார். இது தொள்ளாயிரம் கோடிக்கு உயர்த்தினதுக்கு அவர் ஏதாவது ஆதாரம் ஆதாரம் கொடுப்பாரான்னு நான் கேட்குறேன்.
ஐம்பதாயிரம் கோடி.
தொள்ளாயிரம் கோடி தொள்ளாயிரம் வைகோ அவர் அவர் சொன்னதை பார்த்து அப்படியே சொல்கிறார்.
வைகோ வைகோவும் அதான் சொல்லியிருக்காரு.
கூட இருக்கிறாருல, அப்புறம் அவருக்கு அந்த அது பழக்கம் வந்துருச்சு. இருபத்தி மூணு கோடி ரூபாயை தொள்ளாயிரம் கோடி என்று ஒரு அறிக்கை விடுறார். அதை அவர் நிரூபிப்பாரா? அதுக்கப்புறம் இப்போ பல முறை டெண்டர் மாற்றி வைக்கிறோன்னு சொல்கிறாங்க. ஒன் நூற்றி நாற்பத்தி நாலு இருக்குது. கொரோனா ஊரடங்கு காலத்தில் டெண்டர் போடுறது யாரும் வரல, அது தள்ளி வைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. அதனால் ஒன்றும் எந்த தவறும் கிடையாது. அதே போல் மேற்கூரையின் வழியாக மழைநீர் ஒழுகிய பேருந்து அப்படின்னு அதை பற்றி விமர்சனம் பண்ணியிருக்கார். அது ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு வாங்கப்பட்ட பேருந்து. பேருந்துகள் என்பது ஓடிக்கிட்டு இருக்கும்போது மேலே சீட் போட்டு ரிவிட் ரிவிட் போடுவாங்க. அந்த குறிப்பிட்ட காலம் அதுக்கப்புறம் எந்த பேருந்தாக இருந்தாலும் அது வழியாக லீக் போகும், தண்ணி மழை நீர் ஒழுகும். அது மேலே தார் ஷீட் போட்டு ஒட்டுவோம். தார் ஷீட் போட்டு ஒட்டிட்டா தண்ணி கீழே வராது. அதனால் அந்த ஒழுகுன பஸ்ஸை சரியாக கவனிக்காத அதிகாரிகள் மீது துறை நடவடிக்கை துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு. ஆனால் அவர் புது வண்டின்னு சொல்கிற ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து இருபது வரைக்கும் வாங்கின வண்டியெல்லாம் அல்ல. இப்போ நான் இந்த துறைக்கு அமைச்சராக வந்த பிறகு மேலே ரிவிட் போடுறதில்லை, திக்னஸ் சீட் போட்டு வெல்ட் அடிக்கிறோம். அதனால் இனிமேல் அந்த ஒழுகிறதுக்கு வாய்ப்பு இல்லாத இருக்கணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் திக்கான சீட் போட்டு வெல்ட் அடிக்கிறோம். அது கிடையாது. ஆனால் இருந்தாலும் அவர் வந்து ஒழுகிறத பற்றி ரொம்ப விமர்சனம் பண்ணியிருந்தார். ஆனால் இருந்தாலும் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தவர் இப்போ அவங்ககிட்ட தான் இருக்கார். இது அவர் அவர் அவர்கிட்ட கேட்டு வேணால் விளக்கம் வாங்கிக்கலாம். நான் இல்லைப்ப.
அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, புதியதாக வாங்கப்படும் பேருந்துகளில் பயன்படுத்தப்படும் கண்ணாடிகள் தரமில்லாத கண்ணாடிகள் என்று ஒரு குற்றச்சாட்டு. எங்களுடைய டெண்டர் ஆக்ட்லேயே வந்து அந்த கண்டிஷன்லேயே வந்து இந்த டெண்டர் கண்டிஷனில் வந்து செயின்ட் கோபின் கிளாஸ் தான் போடணும்னு சொல்லியே மென்ஷன் பண்ணி கொடுக்குறோம். இருக்கிறதுலேயே இன்றைக்கி செயின்ட் கோபின் வந்து நம்பர் ஒன் கிளாஸ், அந்த அதுதான் இது வரைக்கும் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அப்படி சந்தேகமாக இருந்தால் செக் பண்ணலாம், செயின்ட் கோபின் போடுறாங்களா இல்லையான்னு. அது மாதிரி அது அது ஒரு குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கார். அது மாதிரி துறை செயலாளர்கள் மாற்றப்பட்டது வந்து ஒரு குற்றச்சாட்டாக சொல்லியிருக்கார். என்னுடைய போக்குவரத்து துறையிலே இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் இரண்டு போக்குவரத்து துறை செயலாளர்கள் ஓய்வு பெற்று விட்டார்கள். அதுக்கு அதன் பிறகு வேறு துறை செயலாளர் நியமிக்கப்பட வேண்டும். திமுக ஆட்சி காலத்தில் கூட ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ஒன்று வரைக்கும் போக்குவரத்து துறையில் ஐந்து முறை செயலாளர்கள் மாற்றப்பட்டிருக்கிறார்கள். போக்குவரத்து துறை செயலாளர் மாற்றம் என்பது நடைமுறை, எல்லா அரசிலும் இருக்கக்கூடிய நடைமுறை. இதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் தினந்தோறும் ஏதோ ஒரு அறிக்கையை, ஏதாவது வாய்க்கு வந்தபடியெல்லாம் ஒரு அறிக்கையை யாரோ எழுதி கொடுக்கிறார். அந்த அறிக்கையை திரு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மாண்புமிகு அம்மா அரசின் மீது இருக்கக்கூடிய இந்த போக்குத்துறையின் மீது இருக்கக்கூடிய நல்ல பெயரை பொறுத்து கொள்ள முடியாமல் ஏதோ அறிக்கையை விடுகிறார். அதே போல் அதை அதன் அடிப்படையில் அந்த நம்முடைய லாரி உரிமையாளர்களும் அதை அறிக்கை விடுகிறார். இப்பொழுது ஸ்டிக்கர் கிடையாது, ரிஃப்ளெக்ஸ் ஸ்டிக்கர் அந்த ஒளிரும் பட்டை மா போடுறது கிடையாது. எப்பவுமே ஜிபிஎஸ் கிடையாது. ஜிபிஎஸ் இன்னைக்கு கமிஷனர் ஒரு உத்தரவு போட்டிருக்கார், கண்ட்ரோல் ரூம் வர வரைக்கும் எதுக்கு கிடையாது. ஸ்கூல் வண்டி கம்பல்சரி. ஸ்கூல் வண்டியில் நிர்பயா, டெல்லியில் நடந்த நிர்பயா நிகழ்ச்சி நிகழ்வுக்கு நிகழ்வுக்கு பிறகு இது போன்ற கட்டுப்பாடுகளை மத்திய அரசு கொண்டு வந்திருக்கிறது. பஸ்ஸுலையோ லாரிலையோ ஒரு பேனிக் பட்டன் இருக்கும். அந்த பேனிக் பட்டன் அமுத்துனா கண்ட்ரோல் ரூமுக்கு வந்து அது இண்டி இன்டிமேஷன் கொடுக்கும். அது மாதிரி ஒரு ஐந்து நம்பரை ஃபிட் பண்ணிட்டா அந்த அஞ்சு பேருக்கு அந்த பேனிக் பட்டன் அழுத்தோடனே அந்த மெசேஜ் போகும். இப்போ கண்ட்ரோல் ரூம் இல்லாத வரைக்கும் அந்த நிறுவனங்களுக்கு போகும். அந்த யார் தயாரிச்சாங்களோ நிறுவனங்களுக்கு போகும். அது ஒரிஜினல் தானா, மத்திய அரசு இருக்கக்கூடிய அந்த ஏஆர்ஐ சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்காங்களாங்கிறத செக் பண்ணுறதுக்காக தான் சில நடைமுறைகளை பின்பற்றுறோம். இதில் வேற ஒன்றும் கிடையாது. யார் வேணாலும் தகுதியான நிறுவனங்கள் விண்ணப்பித்தால் அனைவருக்கும் அந்த அவர்களுக்கு அந்த அனுமதி அளிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி வெறும் பேப்பர் இருந்தால் போதும் பண்ணிட்டாங்க. வெறும் அந்த சர்டிஃபிகேட், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் ஒன்று இருந்ததுன்னா மாட்டினாங்க. கம் மிஷினே மாட்டுறதில்ல, மிஷின் மட்டும் டப்பா மட்டும் இருந்தது. அந்த மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை இருந்தது. அதுக்கப்புறம் கேஸுக்கு போய் தான் இந்த மாதிரி ஒரு நடைமுறைகளை கொண்டு வந்தாங்க. வாகனம் போரில் லிங்க் பண்ணணும்னு சொல்லி பதினஞ்சு பேர் அதில் அப்ளை பண்ணி லிங்க் பண்ணியிருக்கிறாங்க. இன்னும் யாராவது நாளைக்கு அப்ளை பண்ணால் அவங்களுக்கு அந்த அனுமதி வழங்கப்படும். பதினஞ்சு பதினஞ்சு பேர் பதினாறு பேர் பண்ணியிருக்காங்க இதுவரை, பதினஞ்சு பேர். இதே போல் இந்த ஸ்டிக்கர் சம்மந்தமாக கேஸ் நிலுவையில் இருக்குது, கேஸ் பெண்டிங் பெண்டிங் இருக்குது. இப்போ யாருமே கண் இன்சஸ் பண்ணுறதில்லை. இதுதான் இதுதான் கிடையாது, யார் வேணாலும் எது வேணாலும் ஓட்டுறாங்க. உங்களுக்கு தெரியும், நை ஸ்டிக்கர் வந்து ஒரு ஒரிஜினல் ஸ்டிக்கர் தான் நைட்டில் ஒளிரும், டூப்ளிகேட் ஸ்டிக் ஸ்டிக்கர் ஒளிராது. அதுக்காக தான் கண்டிஷன். சைடு வண்டியில் எண்பது பர்சன்ட், பத்து அடி நீளம் உள்ள வண்டினா எட்டு அடி ஓட்டணும் அப்படிங்கிறதுல ஒரு விதிமுறை. பின்னாடி ரியரில் வந்து அந்த சி த்ரீ சி ஃபோருங்கிற சொல்ல ஒரு பெரிய பட்டை இந்த மாதிரி இவ்வளோ பெருசு அது ஒட்டணும்னு சொல்லிலாம் உத்தரவு போட்டு, அதனால கொஞ்சம் விலை அதிகமாக வருது. அப்புறம் ஜிபிஎஸ்க்கு இந்த வேக கட்டுப்பாட்டு கருவி பத்தாயிரம் ரூபா அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது. நான் எனக்கு என்னன்னு தெரியல, நான் அவங்க இந்த செய்தியெல்லாம் பார்த்துட்டு தான் கேட்டேன் வெளியில். நாலாயிரம் ரூபா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் விற்கிறதா சொல்கிறாங்க. சும்மா பத்தாயிரம் ரூபாய்ங்கிறாங்க. இந்த லாரி ஓனர், மணல் லாரி ஓனர் அசோசியேஷன் அவர் சொல்கிறார் ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி கணக்கு போட்டு பன்னெண்டு லட்சம் வாகனமும் டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதியே எஃப்சி ஆன மாதிரி எல்லாத்துக்கும் உடனே மாட்டின மாதிரி சொல்லி ரெண்டாயிரத்தி முந்நூறு கோடி ஊழல்ங்கிறார் அவர். இவங்கெல்லாம் நேற்று வரிசையாக உட்காந்துக்கிட்டு ஆயிரம் கோடி ஊழல்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது அரசியல் காரணத்துக்காக அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் உண்மை.
இல்லை
திமுக ஆர்ப்பாட்டத்தில் அதான் சொன்னாங்க சார், எஃப்சிக்கு வந்து இரநூறுவாய்க்கு முன்னாடி இருந்தது, இப்போ ஆயிரத்தி இரநூறுவா இப்போ கட்டணத்தை உயர்த்திருக்காங்க.
அது வந்து கட்டணம் அப்படியே இருக்காது. இன்னும் நிறைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து ரூல் நிறைய இன்க்ரீஸ் பண்ணி வந்துருச்சு. நாங்கள் தான் நிறுத்தி வச்சிருக்கிறோம். எல்லாத்தையும் மாண்பு முதலமைச்சர் இவ்வளவு இருக்கக்கூடாது, ம மோட்டார் வாகன உரிமையாளர்கள் பாதிக்கப்படுவார்கள் என்று சொல்லி அது நம்ம ஸ்டேட் கண்ட்ரோலில் எதையெல்லாம் குறைக்க முடியுமோ அதை குறை குறைக்க வேண்டும் என்று சொல்லி அந்த ஃபைல் அப்படியே இருக்கு. அது குறைக்கணும். ரொம்ப அதிகமாக போட்டிருக்காங்க. ஒரு சிலது வந்து அவங்க கண்ட்ரோல், அதை குறைக்க முடியாது, அது அப்படியே தான் போ கொடுத்தாகணும். அதனால் அது எப்படி இருக்கு. இது வந்து காலங்காலமாக இருபது முப்பது வருஷமாக அப்படி அதே ஃபீஸ் நூறுரூவா இருந்தது, அது அப்படியே இருக்குமா? உயர்த்து உயர்த்துவாங்க. அது அது வந்து நடைமுறை.
நான் இப்போ இந்த வேக கட்டுப்பாட்டு கருவி சட்டம்ன்றது ரெண்டாயிரத்தி பதினாறு ஏப்ரல்.
இந்த ஸ்கூல் பஸ்ஸில் பொறுத்துற கேமரா குவாலிட்டி குவாலிட்டி இல்லாத ஒரு கேமரா மாட்டுறாங்க. அது வந்து தெரியறதில்லை எதுவுமே. அதனால தான் அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு தர சான்றிதழ் பெற்ற கேமராக்களை பொருத்தணும்னு சொல்கிறோம். அதே போல் அந்த ஜிபிஎஸ் வந்து லிங்க் பண்ணணும். லிங்க் பண்ணால் தான் கண்ட்ரோல் ரூம் லிங்க் ஆகும். இல்லைன்னா அது மாட்டி பிரயோஜனம் கிடையாது. அதனால் இப்போ அதுக்கு உத்தரவு போட்டிருக்கிறோம். நான் இன்னைக்கு வாய்மொழியாக சொன்னேன், இன்றைக்கி உத்தரவாக போட்டிருக்கிறோம். அவ்வளோ. ஜிபிஎஸ் கருவியும் கிடையாது, ஸ்டிக்கரும் கிடையாது.
கிடையாது.
வேக கட்டுப்பாட்டு கருவிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து பொருத்திக்கிட்டு இருக்காங்க.
அதே மாதிரி trichy யில் டிரான்ஸ்கிங் அப்படிங்கிற ஒரு தனியார் நிறுவனம் வெளி மாநிலத்தோட முப்பது பேருந்தை வந்து இங்கே தமிழ்நாட்டில் மாற்றுறதுக்கு மூ- மூணு லட்ச ரூபா கேட்டிருக்காங்க அப்படின்னு விஜிலன்ஸில் கூட ஒரு புகார் இருந்தது.
என்ன கம்பெனி, என்ன நிறுவனம்?
டிரான்ஸ்கிங்.
இல்லை இல்லை, வெளிநாட்டு நிறுவனங்கள் என்னெல்லாம் நே இதில் நாகாலாந்துலேருந்தெல்லாம் வந்து ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. டாக்ஸ் கட்டுறாம ஓட்டுறாங்க. அவங்கள ரிட்டைன் பண்ணியிருப்பாங்க. அது சம்மந்தமாக அவங்க ஏதாவது ஏதாவது சொல்லிக்கிட்டு இருக்கலாம். அப்படி ஒன்றும் கிடையாது, இது வரைக்கும் கிடையாது.
அப்புறம் அந்த பள்ளி வாகனங்கள் வந்து இப்போ கொரோனாவில் மார்ச்லேருந்து இப்போ வந்து பள்ளி வாகனங்கள் ஓ ஓடாமல் இருக்குது பள்ளி வாகனங்கள். அதுக்கு வந்து வரி நிர்ணயம் பண்ணுறதுல வந்து பேரம் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்லி முன்னாள் அமைச்சர் குற்றம் சாட்டியிருக்காரு.
எந்த வாகனங்களுக்கும் வரி நிர்ணயம் வரி நிர்ணயம் அது நிர்ணயம் என்ன இருக்குது? இருக்கிற ஆல்ரெடி இருக்கிறது தான். புதுசாக ஏதாவது நிர்ணயமாக பண்ணுறோம். எந்த பேர் நடக்குது?
அதை குறைக்க குறைக்க ஸ்டாப்பேஜ்
ஸ்டாப்பேஜ்.
தவறானது. இல்லை இல்லை, ஒரு சில மாநிலங்களில் கொஞ்சம் குறைச்சிருக்காங்க.
குறைக்கிறது.
நம்ம மாநிலத்தில் குறைக்கல. மாண்பு முதலமைச்சர் இடத்துல அவங்க கோரிக்கை மனு கொடுத்துருக்குறாங்க. அந்த வாக்கில் இருக்குது. அதில் புதுசாக ஒன்றும் ஃபிக்ஸ் பண்ணுறதுலாம் ஒன்றும் கிடையாது.
அவங்க ஸ்டாப்பேஜ் கொடுத்துட்டாங்க. ஸ்டாப்பேஜ் கொடுத்துட்டாங்கன்னா டேக்ஸ் கிடையாது. கொரோனா காலங்களில் தனியார் நிறுவனங்கள் அந்த வண்டி ஓடலைங்கிறதுக்காக ஸ்டாப்பேஜ் கொடுத்துருக்காங்க, ஓடலை, அதுக்கு டேக்ஸ் கிடையாது.
இந்த குற்றச்சாட்டை வச்சு தான் வர இருபத்தி ஏழாம் தேதி லாரி ஸ்ட்ரைக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.
இது என்ன குற்றச்சாட்டுங்கிறதுக்கு விளக்கம் சொல்லிட்டேன் நான். ஸ்டிக்கர் கிடையாது, கோர்ட்டில் இருக்குது, ஜிபிஎஸ்சி கிடையாது, அறிக்கை கொடுத்துருக்குறோம்.
ஜிபிஎஸ்.
அன்றைக்கி அதான் சொன்னேன், இப்போ அதான் சொல்லியிருக்கிறோம். வேக கட்டுப்பாட்டு கருவிகள் கிட்டத்தட்ட எல்லாம் மாட்டிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து போய்கிட்டு இருக்கிறது தான். இதுக்கு எதுவும் இல்லை, இதில் அரசியல் தான் பண்ணுறாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது.
அதாவது வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலுக்காக முன்கூட்டியே இது மாதிரி வந்து உங்களை சிக்க வைக்கிறதுக்காக சொல்லுவாங்க.
என்ன செய்ய என்ன செய்ய எனக்கு அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. இந்த சம்பந்தமான கம்பெனிக்காரர்கள் நான் நாள் ஒரு ஆளை கூட ஒரு நாள் கூட பார்த்தது கிடையாது. கட்டணம் இல்லாமல் மணல் அள்ளப்பட்டு வந்தது. அது சம்பந்தமாக புகார் தெரிவிக்கப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இருந்த பொழுது அது தடை செய்யப்பட்டது. இப்பொழுது எங்கேயும் மணல் அள்ளுறது கிடையாது. மணல் மாட்டு வண்டியில் அள்ளி லாரியில் கடத்துறாங்கிற ஒரு கம்ப்ளைண்ட் இருந்து நிறைய பேருக்கு மேலே வழக்கு பதிவு செய்யப்பட்டது. உயர்நீதிமன்றம் சொன்னது போல் நிறைய பேர் குண்டர் சட்டத்திலேயே கைது செய்யப்பட்டார்கள். அதன் பிறகு கிட்டத்தட்ட இப்போ ஒரு வருட காலமாக மணல் அள்ளுறது கிடையாது. எனவே மாட்டு வண்டி உரிமையாளர்கள் அந்த ஒரு வண்டியை வச்சு குடும்பம் நடத்தக்கூடியவர்கள், அதாவது அவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காகவும் உள்ளூர் தேவைகளுக்கு மணல் தேவை இருப்ப காரணத்தாலும் மாண்புமிகு முதலமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று அரசினுடைய அனுமதியை பெற்று அந்த அனுமதி சீட்டை வழங்கி முறைப்படி அரசு குவாரிகள் எப்படி நடக்கிறதோ முறைப்படி மாட்டு வண்டிகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்தேன். அதன் அடிப்படையில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டு மாவட்ட நிர்வாகம் அந்த இடங்களை தேர்வு செய்து அதனுடைய கோப்புகள் எல்லாம் அரசுக்கு பரிந்துரை செய்து மிக விரைவில் அதற்கான அனுமதி வர இருக்கின்ற சூழ்நிலையில் சில பேர் தவறான ஒரு தகவல்களை அளித்திருக்கிறார்கள். ஒருவர் நேற்று உயர்நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்த வழக்கு நேற்று விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையின் பொழுது சின்னாண்டாங்கோயிலை சேர்ந்தவர் ஒருவர் வழக்கு தொடர்ந்திருந்தார். அந்த விசாரணையின் பொழுது அரசு வழக்கறிஞர்கள் என்ன நடைமுறையில் இருக்கிறதோ இப்பொழுது அதை மாண்புமிகு நீதியரசர் அவர்களிடத்திலே தெரிவித்தார்கள். அரசு அதற்கான வேலைகளில் ஈடுபட்டிருக்கிறது என்று தெரிவித்த உடனேயே நீதியரசர் அவர்கள் அந்த வேலைகள் நடைபெறுவது தெரிந்து வழக்கு வழக்கு வந்திருக்கிறது என்று சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். இன்னும் மாட்டு வண்டிகளிலே அந்த சீட்டு போட்டு நடைமுறைப்படுத்த படுத்துவதற்கு எந்த உத்தரவும் வரவில்லை, வர இருக்கிறது, அவ்வளவுதான்.
முறைப்படி அது எல்லா டிபார்ட்மெண்ட்லையும் போய் மணல் இருக்கிற ஏரியாக்களெல்லாம் பார்த்து இந்த இடங்களில் மணல் மாட்டு வண்டியில் எடுக்கலாமாங்கிறதெல்லாம் பார்த்து தான் அனுமதி கொடுப்பார்கள். அதற்கு இன்னும் காலம் இருக்கிறது. இதற்கு இடையில் ஒரு சிலர் தன்னால் தான் ஏதோ மாட்டு வண்டிகளுடைய வாழ்வாதாரத்துக்கு வழி செய்து விட்டதாக சொல்லி ஒரு சில பொய்யான தகவ தகவல்களை ஊடகங்கள் மூலமாகவும் நம்ம இது வாட்ஸ்அப் மூலமாகவும் எல்லாம் தகவலை பரப்பி வருகிறார்கள். அது உண்மையல்ல. மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர், ஏழை எளிய மக்களுக்கான முதலமைச்சர், அவர் இந்த மாட்டு வண்டி உரிமையாளருடைய நலனை கருத்திலே கொண்டுதான் முறைப்படி உச்சநீதிமன்றம் உயர்நீதிமன்றங்களெல்லாம் என்ன வழிமுறைகளை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று உத்தரவிட்டிருக்கிறார்களோ அந்த நடைமுறைப்படி மாட்டு வண்டிகளில் அந்த அனுமதி சீட்டு கொடுத்து மணல் எடுப்பதற்கு அதாவது அந்த கோப்புகள் அனுப்பப்பட்டிருக்கிறது. விரைவில் அதற்குண்டான உத்தரவுகள் வரும் என்று நான் எதிர்பார்க்கிறோம்.
காவேரி அமராவதி ரெண்டுலையுமே
காவேரி அமராவதி இரண்டு
ஆனால் ஏற்கனவே வழக்கு போட்டவங்களே அவங்க கூட தான் இருக்காங்க.
ரெண்டு பேர் வழக்கு போட்டாங்க. அது யாருன்னு தெரியும். ராஜ்குமார்ங்கிறவர் ஒருத்தர் வழக்கு போட்டார். இன்னொருத்தர் இது தினேஷ்ங்கிறவர் இன்னைக்கு நேற்று போட்டவர்.
தினேஷ் தினேஷ்.
அதுக்கு முன்னாடி கடமங்குறிச்சியை சேர்ந்த மாதவன் என்ற ஒருத்தர் வழக்கு போட்டார். வழக்கு போட்டவர்களெல்லாம் உயர்நீதிமன்றம் வரை சென்று வழக்கு நடத்துகிறார்கள் என்பது உங்களுக்கு தெரியும். யாருடைய தூண்டுதலால் மாட்டு வண்டிக்காரருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை மாட்டு வண்டிக்காரர்களும் தெரிந்து கொண்டார்கள். ஒரு சிலர் அரசியலுக்காக செய்யலாம், ஆனால் மற்றவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பது தெரியும். எனவே மணல் திருட்டுகளை எந்த நே எப்பொழுதும் மாண்புமிகு அம்மாவுடைய அரசு நான் எந்த வகையிலும் நான் அதற்கு துணை போனதே கிடையாது. அவருடைய வாழ்வாதாரத்திற்காக உள்ளூர் தேவைகளுக்காக அரசனுடைய அனுமதியை பெற்று மணல் எடுப்பதற்காக விண்ணப்பித்திருக்கிறோம். அனு அரசு அனுமதி அளிக்கும் பட்சத்தில் அது முறைப்படி நடைமுறைப்படுத்தப்படும்.